வேலும் மயிலும் சேவலும் துணை. சதியில் வருபெரும் சங்கத் தொங்கல் புய அசுரர் வெகுண்டு அஞ்சிக் குஞ்சித் தலைகொடு அடி பணிந்து. வஞ்சனை எண்ணத்துடன் வந்த பெரிய கூட்டமான மாலையணிந்த புயங்களை உடைய அசுரர்கள் முதலில் கோபித்து பின்பு பயந்து மயிர்த்தலையுடன் உனது திருவடியில் பணிந்து எங்கட்கு உன் கண் கிருபை தா என் சமர குமர கஞ்சம் சுற்றும் செய் பதியில் முருக. எங்களுக்கு உன் கடைக்கண் திருவருளை தருவாயாக என்று கேட்கும்படிக்கு போர் செய்தவனே குமரனே, தாமரை தடாகங்கள் பல சூழ்ந்துள்ள வயலூர் முருகனே, முன் பொங்கித் தங்கிச் சலதி அலைபொரும் செந்தில் கந்தப் பெருமாளே. பொங்கியும் தங்கியும் கடலின் அலைகள் கரைகளில் தாக்குகின்ற திருச்செந்தூர் பதியில் வீற்றிருக்கும் கந்தப் பெருமாளே என்று போற்றும் திருச்செந்தூர் திருப்புகழ். பதும இருசரண் கும்பிட் டின்பக் கலவி நலமிகுந் துங்கக் கொங்கை பகடு புலகிதந் துன்றக் கன்றிக் கயல்போலும் பரிய கரியகண் செம்பொற் கம்பிக் குழைகள் பொரமருண் டின்சொற் கொஞ்சிப் பதற விதமுறுங் கந்துக் கொந்துக் குழல்சாய பதற விதமுறுங் கந்துக் கொந்துக் குழல்சாய. புதுமை நுதிநகம் பங்கத் தங்கத் தினிது வரையவெண் சந்தத் திந்து புருவ வெயர்வுடன் பொங்கக் கங்கைச் சடைதாரி பொடிசெய் தருள்மதன் தந்த்ரப் பந்திக் கரிவை இழவிடும் பண்புத் துன்பப் பொருளின் மகளிர்தம் அன்புப் பண்பைத் தவிரேனோ பொருளின் மகளிர்தம் அன்புப் பண்பைத் தவிரேனோ. திதிதி ததததன் திந்தித் தந்தட் டிடிடி டடடடண் டிண்டிட் டண்ட தெனன தனதனந் தெந்தத் தந்தத் தெனனானா. திதிதி ததததன் திந்தித் தந்த டிடிடி டடடடண் டிண்டிட் டண்ட தெனன தனதனந் தெந்தத் தந்தத் தெனனானா. திகிர்தி தகிர்ததிந் திந்தித் திந்தித் திரிரி தரரவென் றென்றொப் பின்றித் திமிலை பறையறந் தெண்டிற் கண்டச் சுவர்சோர திமிலை பறையறைந் தெண்டிக் கண்டச் சுவர்சோர. சதியில் வருபெருஞ் சங்கத் தொங்க புயவ சுரர்வெகுண் டஞ்சிக் குஞ்சித் தலைகொடடிபணிந் தெங்கட்குன்கண் கிருபை தாயென் சமர குமரகஞ் சஞ்சுற்றுஞ்செய் பதியில் முருகமுன் பொங்கித் தங்கிச் சலதி அலைபொருஞ் செந்திற் கந்தப் பெருமாளே சலதி அலைபொருஞ் செந்திற் கந்தப் பெருமாளே செந்திற் கந்தப் பெருமாளே கந்தப் பெருமாளே.